Astro Prasad viewers அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி ஆல்னு செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போட போகிற ஒரு வீடியோ வந்து உங்களால் ஈஸியாக பார்க்க முடியும். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, மீன ராசிக்காரர்களுக்கு ஏப்ரல் மாதம் எப்படி இருக்கும் அப்படின்றத பற்றி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த மாதம் வந்து ஒரு முக்கியமான பெயர்ச்சி வந்து நடந்து முடிஞ்சிருக்குது. அது வந்து என்ன அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, சனி பெயர்ச்சி. அதாவது சில பேர் வந்து சொல்லுவாங்க, வாக்கை பஞ்சாங்கம் தான் கரெக்டு, திருக்கணித பஞ்சாங்கம் பொய் அப்படிலாம் சொல்லுவாங்க. சனி பெயர்ச்சி வந்து 2026 தான் சனி பெயர்ச்சி, 2025 சனி பெயர்ச்சி இல்லை அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இது எல்லாமே 100% பொய்யானது. ஓகேங்களா? ஏன்னா அவங்களே வந்து தெரியாமல் தான் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதையும் நீங்கள் கவனிங்க. அதாவது வயசானவங்களை வந்து நம்ம எப்பயுமே மாற்ற முடியாது. அவங்க நிற்கிற ஸ்டேஜில் தான் அவங்க நிற்பாங்க. ஸோ அந்த மாதிரி தான் வந்து ஒரு சில இதுகள் போயிட்டுருக்கு. ஆனால் குருமார்கள் என்ன சொன்னாங்க, காஞ்சி பெரியவர் என்ன சொன்னார், ஸோ அந்த மாதிரி விஷயங்களை குருமார்கள் சொன்னதை கேட்டுட்டு போகிறது தான் ரொம்ப நல்லது. அதாவது என்ன சொல்ல வரேன்னா, ரொம்ப பெரியவங்க அப்படின்னு நம்ம வச்சுருக்கோம்ல, அவங்கெல்லாம் வந்து கரெக்டாக சொன்னது 2025 மார்ச் மாதம் 29ஆம் தேதி தான் சனி பெயர்ச்சி. ஓகேங்களா? ஸோ அதை நம்ம ஃபாலோ பண்ணுவோம். நம்ம ஃபாலோ பண்ணாலும் சரி பண்ணலனாலும் சரி, சனி பகவான் வந்து யாரையும் நம்ம எந்த கிரகத்தோட போக்கையும் நம்ம ஒன்றும் பண்ணிட முடியாது. அதுதான் உண்மை, மாற்றிடலாம் முடியாது. ஸோ அப்படி பார்க்கும்போது சனி பகவான் மீன ராசிக்குள் மார்ச் 29ஆம் தேதி என்டர் செய்யப்படுகிறார். அதாவது ஜென்மசனியாக வந்துவிட்டார். ஏப்ரல் மாதத்தை பொறுத்த வரைக்கும் மீன ராசிக்கு நிச்சயமாக ஜென்மசனி தான். ஓகேங்களா? இது வந்து என்ன பண்ணும் அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா, மெயினாக வந்து இந்த ஏப்ரல் மாதத்தை பொறுத்த வரைக்கும் மெயினாக என்ன பண்ணும் அப்படின்னா, உங்களுக்கு வந்து ஹெல்த் இஷ்யூஸை கொடுக்க ஆரம்பிக்கும். மீன ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் நிறைய பேர் வந்து இருக்கிற வேலையை விட்டுருப்பீங்க. ஓகேங்களா? அது விடக்கூடாது. ஆக்சுவலாக சில பேர் வந்து விட போவீங்க. இப்போயே சொல்கிறேன், இருக்கிற வேலையை மட்டும் விட்டுறாதீங்க. விட்டிங்கன்னா மறுபடியும் வேலை கிடைக்கிறதுக்கு டைம் ஆகும். ஓகேங்களா? ஏன்னா கடந்த ஃபினான்ஷியலாக வந்து பார்த்திங்கன்னா உங்களை வந்து லாக் பண்ணுறது தான் இந்த ஜென்ம சனியோட முக்கியமான வேலை. அதாவது உங்களுடைய எவ்வளோ பெரிய பணக்காரனாக இருந்தாலும் உங்களுடைய அன்றாட செலவுகளுக்கு கூட காசு இல்லாமல் கையை கடிக்கிற மாதிரி தான் கொண்டு போய் வைக்கும். பணமே இருக்கும், லட்ச லட்சமாக இருக்கும், கோடி கோடியாக இருக்கும், ஆனால் அதை எடுக்க முடியாது பண்ணிடும். ஓகேங்களா? ஸோ அப்படிலாம் கூட பண்ணும். இருக்கப்பட்டவங்களை கூட அப்படி பண்ணும். ஸோ அப்போ இல்லாதவங்க நிலமை யோசிச்சு பாருங்கள். இது ஒன்று. இன்னொன்று, கான்ஸ்டிபேஷன் பிரச்சனைகள் எல்லாம் வர்றதுக்கான வாய்ப்புகள் வந்து ரொம்ப அதிகம். ஓகேங்களா? அதாவது மலச்சிக்கல் இந்த மாதிரி விஷயம். ஏன்னா சனியை பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி கீழே நீச இடங்கள் எல்லாமே சனியோடது தான். ஸோ சனி வந்து ஜென்ம சனியாக வர்றார் அப்படின்னும்போது அது ஒரு சிலமான வாயு மாற்றங்களை வந்து மாற்றி விட்டுருவார், தப்பு தப்பாக பண்ணி விட்டுருவார். ஸோ இந்த மாதிரிலாம் இருக்கிறதுனால ரொம்ப மீனராசிக்காரர்கள் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்க வேண்டிய காலகட்டம். ஹெல்த்தை கெடுக்காமல் இருந்தீங்க அப்படின்னாவே இந்த ஏழரை சனி ஒன்றும் பண்ணாது அப்படின்றத நல்லா ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. அதுலேயும் வந்து வெறும் இந்த ஏப்ரல் மாதத்தை பொறுத்த வரைக்கும் ஜென்ம சனி மட்டும் கிடையாது, ஜென்ம ராகுவும் இருக்குது. ஆல்ரெடி அங்கே ராகு இருக்கிறாரு, இப்போ சனி வந்து என்ட்ரு ஆகிட்டார் அப்படின்னும் போது அதோட காம்பினேஷன் வந்து ரொம்ப கடுமையான ஒரு அமைப்பாக இருக்கும். ரீசெண்டாக சொல்லணுன்னா இப்போ பாரதி ராஜாவோட பையன் மனோஜ்குமார், ஓகேங்களா, அவருக்கு வந்து ஹெல்த் இஷ்யூஸ் வந்து இந்த மாதிரி ஆனது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அவரும் வந்து மீன ராசி தான். ஓகேங்களா? ஸோ அப்படி ஜென்ம ராசியில் சனி ராகுலாம் வர்றது அப்படின்றது ரெண்டு பாவகிரகம். இன்னும் சொல்லப்போனால் ஒன்று முழு பாவகிரகம், ஒன்று வந்து ராகு வந்து அசுர கிரகம். ரெண்டு இருள் கிரகங்களும் கிட்டத்தட்ட ஒன்று நீல கலர் இருட்டு, ஒன்று இருட்டு கும் இருட்டு. ஸோ இது ரெண்டுமே வந்து ராசியில் வர்றதுன்றது உங்களுடைய உயிர்த்தன்மையை அப்படியே உள் பக்கமாக உள் இழுக்கும், உயிர்த்தன்மையை குறைச்சிரும். ஓகேங்களா? வயசானவங்க, ரொம்ப உடம்பு முடியாதவங்களாம் இருந்தால் பார்த்திங்கன்னா ரொம்ப சிரமப்படுவாங்க. இல்லைன்னா வந்து முடிகிற நேரம் வரதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. இந்த மாதிரிலாம் இருக்கிறதுனால மீனராசிக்காரர்கள் ஹெல்த்தை ரொம்ப கவனமாக பார்த்துக்கிறது மிக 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 நல்லது. முக்கியமாக தப்பு தப்பாக எதையும் கொடுக்க, ஹெல்த்தை பார்த்துக்கிறதுனா என்ன அப்படின்னா தப்பாக அந்த எதையும் கொடுக்காதீங்க, சாப்பிடாதீங்க. ஹை கலோரிஸ், மெயினாக ஹை கலோரிஸ் சாப்பிடாதீங்க. ஓகேங்களா? ஸோ இது எப்படின்னா நல்லதை இயற்கையாக என்ன இருக்கோ இயற்கையானதாக கொடுத்தீங்க அப்படின்னா நல்லது. செயற்கையாக அதை நீங்கள் சமைச்சோ இல்லை வேறு ஏதாவது பண்ணியோ கொடுத்தீங்கன்னா அது தப்பானது. அவ்வளோதான் விஷயம். சமைச்சின்னா என்ன, அந்த எண்ணெயில் குளிக்கிற ஐட்டம்ஸ். ஓகேங்களா? ஸோ அதை மீன் பண்ணுறேன். ஸோ நல்ல விஷயங்களை கொடுத்தீங்கன்னா உடம்பு நல்ல விஷயத்தை எடுத்துக்கிட்டு ஆக்டிவாக இருக்கும். தப்பு தப்பாக கொடுத்தீங்கன்னா அது கன்ஃபியூஷன் ஆகிடும், அவ்வளோதான். அது வந்து வெறும் கொழுப்பாக தான் போய் சேரும். அதனால் உங்களுக்கு எந்த லாபமும் கிடையாது. எப்பயுமே வந்து ஒரு ராசிக்கு கோச்சாரத்தில் வருடாந்தர கிரகங்கள் வந்து சாதகமாக இருக்க வேண்டும். ஓகேங்களா? வருடாந்தர கிரகங்கள் அப்படின்னா என்ன அப்படின்னா இந்த சனி, ராகு, கேது, குரு இந்த மூணுமே வந்து பார்த்திங்கன்னா வருடாந்தர கிரகங்கள். அதாவது வருஷத்துக்கு ஒரு முறையோ பல வருஷத்துக்கு ஒரு முறையோ மாறக்கூடியது. இப்போ குருன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா வருஷத்துக்கு ஒரு முறை மாறும், அதாவது 13 மாதத்துக்கு ஒரு முறை மாறும். ராகு கேதுக்கள் ரெண்டுத்தையுமே ஒரே கிரகமாக நீங்கள் வச்சுக்கலாம், தப்பு கிடையாது. ஓகேங்களா? ராகு கேதுக்கள் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா 18 மாதங்களுக்கு ஒரு முறை, அதாவது 1.5 வருஷத்துக்கு ஒரு முறை மாறும். சனி பகவானை பொறுத்த வரைக்கும் 2.5 வருஷத்துக்கு ஒரு முறை மாற்றிக்கொள்வார். ஸோ இப்படி இருக்கும்போது இந்த வருடாந்தர கிரகங்களில் ஒன்றா சாதகமாக இருக்கணும். ஆனால் மீனராசிக்காரர்களுக்கு இந்த ஏப்ரல் மாதம் பொறுத்தவரையில் பார்த்திங்கன்னா எந்த கிரகங்களும் சாதகமாக இல்லை, எல்லாமே வந்து பாதகங்களாக உள்ளது. ஓகேங்களா? நல்லது செய்கிற தன்மையில் இல்லை அப்படின்றதுனால இது வந்து பயம்புறுத்துகிற நோக்கம் கிடையாது. உங்களுக்குள்ளே நீங்கள் வந்து ரொம்ப ஜாக்கிரதையாக இருந்துக்கோங்க அப்படின்னு வந்து சொல்கிறதுக்கான அர்த்தம். அதாவது வருமுன் காப்போம் அப்படின்ற மாதிரி இருந்துட்டிங்கன்னா உங்களுக்கு லக்கு, தப்பிச்சிருவீங்க, எந்த பிரச்சனையும் இருக்காது. அதனால தான் முன்னாடியே சொல்லிடுறேன். ஸோ இது வந்து எதுவுமே சாதகமாக இல்லைன்னா நம்ம என்ன சார் பண்ணணும் அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா, நம்ம எதுவுமே பண்ணக்கூடாது. அதுதான் உண்மை. நீங்கள் எதனா பண்ண போய் தான் உங்களுக்கு வந்து பிரச்சனைகள் வந்து க்ரியேட் ஆகும். அப்புறம் அதை எதுக்கு பிரச்சனை கொண்டு வருவானே, அப்புறம் சமாளிப்பானே, அவர் சரி பண்ணுவானே. ஸோ அதனால் வந்து ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். இப்போ மீன ராசிக்காரர்களை வந்து புதுசாக பிஸ்னஸ் பண்ணலாமா அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா, பிஸ்னஸ் பண்ணுறதுக்கான டைம் இது கிடையாது. ஓகேங்களா? புதுசாக பிஸ்னஸ் பண்ணுறது பண்ணக்கூடாது. ஆல்ரெடி இருக்கிற பிஸ்னஸை எக்ஸ்டெண்ட் பண்ணலாமா அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா அதையும் பண்ணக்கூடாது. ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். ஆல்ரெடி எப்படி பிஸ்னஸ் போயிட்டுருக்கோ அதை அப்படியே கண்டினியூ பண்ணிக்கிறது உங்களுக்கு நல்லது. அதே மாதிரி ஃபினான்ஷியலாக ரொம்ப ஜாக்கிரதையாக இருங்க. யார்கிட்டயாவது கொடுத்தீங்கன்னா திரும்ப வராது, அதையும் கவனத்தில் வச்சுக்கோங்க. அதே மாதிரி வேலையை விடுறதும் உத்தமம் கிடையாது. வேலையை விட்டிங்கன்னா உடனே திரும்ப கிடைக்காது, கொஞ்சம் அலைய விட்டு தான் கிடைக்கும். அதுவும் முக்கியமாக கவனத்தில் வைக்கணும். எப்படி பார்த்தாலும் இந்த ஏப்ரல் மாதம் கண்டிப்பாக உடல்நிலையை ரொம்ப கவனமாக கவனிக்கணும். ஏப்ரல் மாதமும் அப்படித்தான், மே மாதமும் அப்படித்தான். ஓகேங்களா? இந்த 2 மாதத்துக்கு ஹெல்த்தை வந்து ரொம்ப பத்திரமா பார்த்துக்கிறது மீன ராசிக்காரர்களுக்கு ரொம்ப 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 முதல் கவனமாக அதான் இருக்கணும். அதே மாதிரி ஏப்ரல் மாதத்தை பொறுத்த வரைக்கும் மீன ராசிக்காரர்களுக்கு 5ஆம் இடத்தில் செவ்வாய் இருக்கிறதுனால வந்து பார்த்திங்கன்னா விதண்டாவாதம் பண்ணக்கூடிய ஒரு சூழ்நிலைக்கு தள்ளிவிடும். அதில் ரொம்ப கவனமாக இருங்க. அதாவது யார்கிட்டயாவது வந்து வாக்குவாதம் பண்ணுற மாதிரி வந்துடும். ஆர்கியூமெண்ட்ஸ் பண்ணாதீங்க. அது பண்ணுற யாரையும் யாராலையும் யாரையும் திருத்த முடியாது. ஓகேங்களா? அதனால் வந்து யாருக்கிட்டேயுமே வந்து அவங்க மேலேயே தப்பாக இருந்தால் கூட ஆர்கியூமெண்ட்ஸு பண்ணாதீங்க, அதாவது வாக்குவாதம் பண்ணாதீங்க. சரிங்களா? அதுதான் உங்களுக்கு சேஃப்டி. ஸோ எல்லா விதத்துலேயும் கவனமாக இருக்க வேண்டிய மாதம் ஏப்ரல் மாதத்தை பொறுத்த வரைக்கும் மீனராசிக்காரர்கள் எல்லா விதத்துலேயும் முக்கியமாக உடல்நிலையில் கவனமாக இருக்க வேண்டிய மாதம் அப்படின்னு சொல்லலாம். உங்களது ஜாதகம் பார்க்கணுன்னா ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். உங்களது கேள்விகள் ஏதாவது இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குற நண்பர்கள் தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.